வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். annam சீரியலில் இப்போது ஒரு முக்கியமான சீரியல் நடிகை மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. annam serial Sun டிவியில் இப்போ ரொம்ப சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் செகண்ட் ஹீரோயினாக ramya கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்க தான் திவ்யா கணேஷ் அவங்க. இவங்க ஆல்ரெடி விஜய் டிவிலனா நீங்கள் ரொம்பவும் பிரபலமாக பார்த்துருப்பீங்க. அதே போல் தான் annam சீரியல்லையுமே ramya கதாபாத்திரத்தில் இவங்க ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வந்திருந்தாங்க. இந்த நிலையில் ரம்யாவாக நடித்த திவ்யா அவங்க இப்போது சீரியலை விட்டு விலகிட்டாங்க. அதுக்கான காரணம் என்னென்னு அவங்க இப்போ வரைக்குமே எதுவுமே சொல்லலை. இனி annam சீரியலில் ramya கதாபாத்திரத்தில் யார் நடிக்க போகிறாங்கன்ற ஒரு கேள்வி எழுந்தப்போ இப்போது சீரியல் நடிகை பிரியங்கா அவங்க தான் இப்போது annam சீரியலில் ramya கதாபாத்திரத்தில் வரப்போகிறாங்கன்றத தகவல் வெளியே இருக்குது. திவ்யா கணேஷ் அவங்களுக்கு பதிலாக ramya கதாபாத்திரத்தில் வர பிரியங்கா அவங்க யாருன்னா, இதுக்கு முன்னாடி ஜீ தமிழில் பிரியாத வரம் வேண்டும்ன்ற சீரியலில் நடித்தவங்க. இவங்க இப்போது திரும்பவும் சன் டிவியில் அதுவும் annam சீரியலில் ramya கதாபாத்திரத்தில் வர்றது ரசிகர்களிடையே வரவேற்பு ஏற்படுத்தியிருக்கு. tamil சார்பாக நாங்களுமே பிரியங்கா அவங்களுக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களையுமே நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.